tajmahal கட்ட ஆரம்பிச்சது ஆயிரத்தி அறுநூற்று முப்பத்தி ரெண்டுல. அப்போ ஷாஜஹான் வந்து அவரோட மனைவி மும்தாஜ் மஹாலுக்காக அந்த கல்லறையை கட்ட சொன்னாரு. மும்தாஜ் மஹால் ஆயிரத்தி அறுநூற்று முப்பத்தி ஒன்றுல மரணமடைந்ததுக்கு அப்புறம் அந்த முடிவு எடுத்தாரு. கட்டிட பணி சுமார் இருபது வருஷத்துக்கும் மேல நடந்துச்சு. ஆயிரத்தி அறுநூற்று ஐம்பத்தி மூணுல தான் முழுமையா தாஜ்மஹாலை கட்டி முடிச்சாங்க. இந்த தாஜ்மஹாலை உஸ்தாத் அகமது லாகூரின் ஒரு கலைஞர் வடிவமைத்தாரு. tajmahal முழுக்க பளிங்கு கல் வேலை, குரான் வசனங்கள் எல்லாமே பொறிக்கப்பட்டு ஒரு அழகான முகலாய கலைப்பாணியில உருவாக்குனாங்க. ஆனா சில நூறு வருஷங்களுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதுகள்ல பி என் ஓக்னு ஒரு வரலாற்று ஆராய்ச்சியாளர் சொன்னாரு, tajmahal இதுக்கு முன்னாடி ஒரு சிவன் கோயிலா இருந்துச்சு, அதுக்கு பேரு டேஜோ மஹாலாயான்னு சொன்னாரு. இதை தான் ஷாஜஹான் கையில எடுத்துட்டு தன்னோட மனைவிக்காக கல்லறையா மாத்திட்டாருன்னு அவர் எழுதியிருக்காரு. ஆனா இதுக்கான எந்த ஒரு வரலாற்று ஆதாரமும் அவரால் காட்ட முடியல. அதுக்கப்புறம் சில பேர் அந்த கதையை நம்பி கோர்ட்டுக்கே போயிருந்தாங்க. கோர்ட்ல போய் தாஜ்மஹால்ல உள்ள மறைந்த அறைகளை திறக்கணும்னு அவங்க பெட்டிஷன் போடுறாங்க. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல இந்திய உயர் நீதிமன்றம் நேராவே சொன்னாங்க, இது பப்ளிசிட்டிக்காக போடப்பட்ட ஒரு வழக்கு தான், எந்த வரலாற்று ஆதாரமும் இல்ல. அதே சமயம் ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா கூட சொன்னாங்க, tajmahal முழுக்க முகலாய மன்னன் கட்டிய கல்லறை தான், இது ஒரு சிவன் கோயில்னு எந்த விதமான வரலாற்று ரீதியான ஆதாரங்களும் கிடையாது. அதனாலே சுருக்கமா சொன்னா ஆயிரத்து அறுநூற்று முப்பத்தி இரண்டு முதல் ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்து மூன்று tajmahal கட்டப்பட்டுச்சு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது தேஜோ மஹாலாயான்னு கதை வந்துச்சு. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு கோர்ட்டு அந்த கதையை நிராகரிச்சுச்சு. அதாவது வரலாற்று அடிப்படையில பார்க்கும்போது tajmahal ஒரு முகலாய மன்னன் கட்டிய நினைவு சின்னம் தான். கோயில் கதையெல்லாம் ஆதாரமில்லாத ஒரு கற்பனை கதைதான்.